அன்பு தமிழ் மக்களே வணக்கம். சிரியாவில் உள்ள விவசாயிகள் பலர் என் நிலங்களை இஸ்ரேலிய இராணுவம் ஆக்கிரமித்து இருப்பதால் எங்களால் அங்கே போய் விவசாயம் ஒன்றும் பண்ண முடியல என்று கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஏண்டா சீரியஸாக அங்கே யுத்தம் போய்கிட்டு இருக்கு, இந்த நேரத்தில் அங்கே என்னடா உனக்கு விவசாயம் பண்ண வேண்டி கிடக்கு? நீ குண்டடிப்பட்டு சத்தா இஸ்ரேலிய இராணுவம் தான் உன் பணத்தை இழுத்து புதைக்கணும், அது தெரியுமா? இஸ்ரேலிய இராணுவத்துக்கு எக்ஸ்ட்ரா வேலை கொடுக்க அங்கே நீ விவசாயம் பண்ண போறியா? விவசாயம் பண்ண உங்களுக்கு நேரங்காலமே கிடையாதா? யுத்தம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது தான் உனக்கு உழுது போடணும், விதைக்கணும், களை பிடுங்கணும், உரம் போடணும், நீர் பாய்ச்சணுமாக்கும். எங்கே இருந்துடா நீங்கள்லாம் கிளம்பி வரீங்க? நேரங்காலத்தோடு போய் சேரு, இல்லை நேரத்தோடு போய் சேர்ந்துடுவேன் அப்படின்னு சொல்லி எச்சரித்து விட்டு வானத்தை நோக்கி துப்பாக்கியால் சுட்டு பயமுறுத்தி அந்த விவசாயிகளை விரட்டிவிட்டது ஐடிஎஃப் படை. நீங்கள் இன்னுமாடா திருந்தாம இருக்கீங்க? இன்னுமாடா உங்களுக்கு மூளை வளர்ச்சி அடையவில்லை? சிரியா மக்களுக்கு சிறிய மூளை தான் இருக்கும் போல. நீங்கள் தான் சிரியாவில் விவசாயம் பண்ணி சாஞ்சி கிடைக்கிற சிரியா பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்த போறீங்களாக்கும். போவியா? நமக்குன்னு வந்து சேரத பாருங்க. இந்திய விவசாயிகளை விட பயங்கரமானவனா இருப்பான் போல இருக்க அப்படின்னு இஸ்ரேலியர்கள் பேசிக்கொள்கிறார்களாம். ஆசாத் அரசாங்கத்தை நம்பி கோமேனி அங்கே ஹெவியாக இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் பண்ணி வச்சிருக்காரு. இப்போ அது ஆபத்துக்கு உதவ மாட்டேங்குது. ஈரானில் இப்போது ஏற்பட்டுள்ள ஃபைனான்சியல் கிரன்ச்சை அவரால் சமாளிக்க முடியவில்லை. அடுத்து வீழ்வது ஈரானாகத்தான் இருக்கும் என்று பொருளாதார வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள். அபு முகமது அல் ஜலானியின் காலை பிடிச்சு கெஞ்சி கூத்தாடி அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுகளை திரும்ப வாங்குவது கோமெனியின் ஒரு சாமர்த்தியமாகத்தான் இருக்கும். கடைசியில் எவன் எவன் காலில் எல்லாம் விழ வேண்டியது இருக்குது பார்த்தீங்களா? சிரியாவில் இதற்கு முன்பு நடந்த ரெபல்ஸ் போராட்டங்களில் இந்த ஹெச்டிஎஸ் படையையும் ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாத படைகளையும் கோமெனியின் ஐஆர்ஜிசி படைகளை கொண்டு வந்து நசுக்கி ஓட வைத்திருந்தார்கள். இப்போது இன்வெஸ்ட்மெண்ட்டை திரும்ப கொடுன்னு கேட்டால் அவன் கொடுப்பானா? அன்னைக்கு வாங்கின அடி ஞாபகம் இருக்கும்ல.
சிரியா மக்களை ஆசாத் அரசாங்கம் ஜெயிலில் போட்டு சித்திரவதை செய்து கொன்ற கதைகளெல்லாம் இப்போதுதான் வெளிவருகிறது. அதற்கு இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டு சம்மன் ஏதும் வழங்குமா ஆசாத்துக்கு? இல்லை ஐசிசிக்கு அது தக்காளி சட்னியாத்தான் தெரியுமா? இந்த போரில் ஈடுபட்டதன் மூலம் ரஷ்யா மூன்று டேங்குகளை இழந்துள்ளது. நிறைய ரிஃபைன்டு ஒயிட் பெட்ரோல் டீசல் ரிசர்வாயர்களை இழந்துள்ளது. லக்ஸ் சுப்ரீம் தலைவர் எப்போ குழிக்குள்ள அனுப்புறதா உத்தேசம்? அதுக்கும் இஸ்ரேல் தான் வரணுமா? ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாத குழு நடத்திய செப்டம்பர் லெவன் அட்டாக்கை அமெரிக்கா மறந்து விட்டதா அல்லது மன்னித்து விட்டதா? இப்படி பல கேள்விகள் நம்முள் எழுகின்றன. ஈரானின் பொருளாதார வீழ்ச்சியை பயன்படுத்தப் போவது இந்தியாதான். ஈரானிடமிருந்து இந்திய ரூபாய்களில் குரூட் ஆயிலை வாங்கி சுத்தப்படுத்தி ஐரோப்பிய சந்தையில் விற்று காசு பார்த்து விடுவார் நம்ம டீ கடைக்காரர். ஈரானின் பொருளாதாரத்தை காப்பாற்ற இந்தியாவுக்கு ஆயிலை விற்றுத்தான் ஆக வேண்டும். இந்தியா குறைந்த விலைக்கு ஆயிலை கேட்கும், குறைந்த விலைக்கு வாங்கும். ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கின மாதிரி தான். இது நாள் வரையில் ஈரான் தினமும் அறுபதாயிரம் முதல் எழுபதாயிரம் பேரல்ஸ் பெட்ரோல் டீசலை சிரியாவுக்கு அனுப்பி கொண்டு இருந்ததாக கெப்லர் டேட்டா குறிப்பு சொல்லுகிறது. அது இப்போது நின்று போனது. இனி அது இந்தியாவை நம்பித்தான் இருக்க வேண்டும். நாம் தான் பெட்ரோலை தண்ணியாக செலவழிக்கிற நாடாச்சே. மார்னிங் வாக்கிங் போகிறதுக்கு கூட பைக்கு ஸ்கூட்டரை எடுத்துக்கிட்டு போகிற சுறுசுறுப்பு சிங்கமாச்சே. நமக்கு தானே பெட்ரோல் நிறைய தேவை. சிரியா தன் மீது உள்ள பொருளாதார தடையை நீக்கச் சொல்லுகிறது. அப்பத்தான் ஈரான் அல்லாத நாடுகளிடம் இருந்து பெட்ரோல் டீசலை சிரியாவால் வாங்க முடியும். மிடில் ஈஸ்டிலும் ஆர்எஸ்பி மீடியாக்கள் உயிர் வாழ்கிறது. சிரியா சிறைகளில் ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் நடந்துள்ளது. அதை பற்றி எந்த டிவி சேனலும் மூச்சு விடுவதில்லை. வெஸ்டர்ன் டிவி சேனல்கள் மட்டும்தான் அதை பற்றி பேசுகிறது, செய்திகள் வெளியிடுகின்றன. பாசர் ஆசாத் சிரியா சிறைகளில் உள்ள அவரது எதிரிகளை பீஸ் போட, அதாவது அவர்களது உடலை துண்டு துண்டாக கட் பண்ண கட்டிங் மிஷின் வாங்கி வைத்துள்ளது இப்போத்தான் அம்பலமாகியுள்ளது. இதுக்கு பெயர்தான் கட்டிங் எட்ஜ் technology யோ? அதை பற்றியெல்லாம் அல் ஜசீரா வாயை திறப்பது இல்லை. இஸ்லாமியர்களில் பல பேர் பல பேர் கசாப்பு கடைக்காரனாக இருப்பதற்கும் இதற்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை என்பதை தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆசாத்தினுடைய சிறைகளில் தன் நாட்டு கைதிகளை சித்திரவதை செய்து கொன்றது ஜெனோசைடில் வராது.
அதனால் அதை பற்றி மிடில் ஈஸ்ட் மீடியாக்கள் வாய் திறக்காது. வாயில தான் ஈரானிய ரியால்கள் திணிக்கப்பட்டுள்ளதே. இஸ்ரேல் நாடு பிடிப்பதற்காக தொடங்கப்பட்ட யுத்தம் அல்ல இது. இஸ்ரேல் மேல் ஹமாஸால் திணிக்கப்பட்ட யுத்தம். அந்த இஸ்ரேலின் லீகல் யுத்தத்தை குத்தம் சொல்லுவான் இவன் பத்திரிகைக்காரன். ஒரே நாளில் ஆயிரத்தி இரநூறு இஸ்ரேலியர்களை கண்மூடித்தனமாக கொல்லப்பட்டது ஜனோசைடாக தெரியாது. அதன் பின் விளைவுகளால் சாவு ஏற்பட்டால் அது ஜனோசைடு ஆகிவிடும். ஆசாத் கொஞ்சம் கொஞ்சமாக தனது நாட்டு மக்களையே சித்திரவதை செய்து கொன்றால் அது ஜனோசைடு ஆகாது. அது ஜனோசைடு ஆகாது கண்ணு. ஜனோசைடு ரூல்ஸை ஒழுங்காக படிச்சு பாரு. அதில் பல சிறை கைதிகள் சூரிய வெளிச்சத்தையே பார்க்காமல் இருண்ட அறைகளில் பல ஆண்டுகளாக வைக்கப்பட்டதால் இப்போது அவர்களால் சூரிய வெளிச்சத்தையே பார்க்க முடியவில்லை. கண் கூசுகிறதாம். அவர்கள் கண்களை திறக்கவே மாட்டேன் என்கிறார்கள். ஆனால் சிறை காவலர்களுக்கு இதை பற்றி எந்த கூச்சமும் இல்லை. ஏண்டா இப்படி செஞ்சீங்கன்னு கேட்டா அப்பாவி அல்லாவை இழுத்து விடுறானுங்க. அவரும் பாவம் இவனுங்க கொடுமையை பார்த்து எப்போதோ மிடில் ஈஸ்ட்டை விட்டு கிளம்பிட்டார். இல்லைன்னா இவனுங்க நம்மளை காலி பண்ணிடுவானுங்க அப்படின்னு அவருக்கு நல்லாவே தெரியும். இவனுங்க சங்காத்தமே வேண்டான்னு எப்போவோ ஓடி போயிட்டார். ஹமாஸ் இயக்கம் தொடங்கப்பட்ட போது அவர்களுடைய மெயின் மோட்டோ என்ன தெரியுமா? பாலஸ்தீனம் என்ற நாடு உருவாக வேண்டும் என்பதல்ல, இஸ்ரேல் அழியும் வரை இஸ்லாம் இங்கு உயிர் வாழும் என்றுதான் அன்று முழங்கினார்கள். பாலஸ்தீனத்தை பற்றியெல்லாம் அவர்கள் கவலைப்படவே இல்லை. Death to Israel, death to Jews என்பதுதான் அவர்களது லட்சியமாக இருந்தது அப்போது. அதே போல ஹூத்திஸ்களின் கொடியில் அரபி மொழியில் எழுதப்பட்டுள்ள வாசகங்கள் என்ன தெரியுமா? Death to Israel, death to Jews. இதுதான் அவர்களது உயர்ந்த லட்சியம். அப்படி எழுதச் சொன்னது ஈரானிய தாத்தா. இவர்கள் லட்சியம் இதுதான். அல்லாமல் பாலஸ்தீனர்களுக்கு நாலு நாளா மலச்சிக்கலா இருக்கிறது என்று கவலைப்படுவதற்காகவா இந்த இயக்கம் தொடங்கப்பட்டது? இஸ்ரேலை அழிப்பதற்காக அப்பாவி பாலஸ்தீனர்களை பலி கொடுத்து தொடங்கப்பட்ட இயக்கம்தான் இது. சாவதற்கு பாலஸ்தீனர்கள் தயாராக இருக்கும்போது நாம் அவர்களை குத்தம் சொல்ல முடியாதல்லவா? பாலஸ்தீனர்களுக்கு அதனால் தான் ஆட்டு மூளையை ஆண்டவன் கொடுத்தான். எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டான். பத்து சிக்கல்ஸ்களை கையில் திணித்தால் அவனும் திராவிடனாகி விடுவான். சலாம் அலைக்கும் போடுவான். கெய்ஃப் ஹாலக் என்பான், கெய்ஃப் சஹா என்பான். அல்லா என்ற கேரட்டை முன்னால் காட்டினால் ஆடும் கழுதையும் பின்னால் வரும் என்பது திராவிட சித்தாந்தம். ஏமன் நாடு துண்டாடப்படும் போது ஐந்து லட்சம் ஏமனிகள் இறந்தார்களே, அப்போது எதிர்ப்பு குரலே எழவில்லையே மிடில் ஈஸ்டில். ஈரானியர்கள் அரபிகள் அல்லவே, அவர்கள் பார்சிகள், பெர்ஷியன்கள்.
அவர்களுக்கு அரபி தெரியும், அவ்வளவுதான் கற்றுக்கொண்டார்கள் அவர்கள். அப்போது அங்கு திராவிட கட்சிகள் ஏதும் தோன்றாததால் அரபி மொழியை கற்றுக்கொள்ள அங்கு எதிர்ப்பு எழவில்லை. ஷியா முஸ்லீம் என்று அவர்கள் தனித்து நின்றார்கள். இஸ்லாத்தில் ஜாதிகள் இல்லை அடி பாப்பா, குலம் உயர்ச்சி தாழ்ச்சி சொல்லல் பாவம் என்றார்கள். அவர்களுக்கு ஈராக்கியர்களை கொல்லும் உரிமை இருக்கிறது தெரியுமா? எந்த மீடியாவும் கேள்வி கேட்காது. சிரியாவில் குர்தீஸ்களை கொல்லும் தார்மீக ஏகபோக உரிமை ஷியா முஸ்லிம்களுக்கு உண்டு. எவனும் கேள்வி கேட்க முடியாது. கேள்வி கேட்டால் இருக்கிற முக்காலையும் வெட்டி எறிந்து விடுவான் அவன். அமெரிக்காவை அழிச்சுடுவேன், இஸ்ரேலை தொடச்சி எரிஞ்சிடுவேன் என்று பீலா விட்டுக்கிட்டு இஸ்லாமியர்களை ஈஸியாக ஏமாற்றி போடுவான். இந்த ஆட்டு மூளையும் வெறுமனே தலையை ஆட்டிக்கொண்டு இருந்துவிடும் பாவம். சிந்திக்கும் திறனற்ற ஒரு கூட்டமாச்சே. இஸ்லாம் எதற்கு உருவானது என்றால் இந்த உலகத்தில் இருந்த கிறிஸ்டியானிட்டியையும் ஜுடாயிசத்தையும் அழிப்பதற்கு உருவானதுதான். வேறு எந்த நல்ல நோக்கமும் அதற்கு இல்லை. இஸ்ரேலின் வெஸ்டர்ன் வால் என்ற இஸ்ரேலியர்கள் தொழுகை நடத்தும் இடத்திலிருந்து தான் முகமது நபி மேல் உலகம் கிளம்பி போனாராம். சிசிடிவி கேமரா வச்சு பார்த்த மாதிரி இவனுங்க சொல்கிறானுங்க. இவனுங்க உளர்னதையெல்லாம் இன்னைக்கெல்லாம் நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கலாம். பொழுது போவதே தெரியாது. கதைகள் முடியவில்லை. மீதி கதைகளை பிறகு வந்து சொல்கிறேன். jai hind.